அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. முன்பொரு காலத்தில் ஒரு மனிதன் ஒரு சிலையை செய்து கொண்டு யாசனம் யாசனம் என்று அந்த சிலையையே வணங்கிக் கொண்டிருந்தான். தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அந்த சிலையிடத்திலே சொல்லி முறையிட்டு கொண்டிருந்தான். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடமோ இரண்டு வருடமோ அல்ல, இந்த வழமை எழுபது வருடங்களாக தொடர்ந்து வருகிறது. ஒரு நாள் ஒரு முறை யா சனம் என்று அவன் கூறுவதற்கு பதிலாக வாய் தடுமாறி நாக்கு பிறண்டு யா சமத் என்ற அல்லாஹ்வின் திருநாமத்தை கூறிவிடுகிறான். இந்த வார்த்தை அந்த அடியானின் வாயிலிருந்து வெளிவந்த அடுத்த நிமிடம் லப்பைக் யா அப்த், என்னுடைய அடியானே இதோ நான் ஆஜராகி விட்டேன் என்று அல்லாஹ் பதிலளிக்கிறான். இதை கேட்ட மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், அவனுக்கு ஏன் நீ பதிலளிக்க வேண்டும்? இரக்கமுடைய ரஹ்மான் அந்த மலக்குமார்களிடம், அந்த மனிதன் சிலையை செய்து கொண்டு எழுபது வருடங்களாக அதை அழைத்து கொண்டிருந்தான். அவன் என்னை அழைக்க மாட்டானா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்று கூறினான். எழுபது வருடங்களுக்கு பிறகு என்னுடைய அடியான் என்னை அழைக்கும் பொழுது எப்படி நான் பதில் கூறாமல் இருக்க முடியும் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். சுபஹானல்லாஹ்.